ராணிப்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட 4வது வார்டில் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி மற்றும் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஜெகத் ரட்சகன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அங்கன்வாடி மைய கட்டிடத்தினை திறந்து வைத்து குழந்தைகளுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். முன்னதாக அங்கன்வாடி மையத்தில் பயிலக்கூடிய குழந்தைகள் ரோஜா மலர்களை வழங்கி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை பழைய பேருந்து நிலையத்தில் புதிதாக பயணியர் நிழற்குடை கட்டிடத்தினையும் திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து பிஞ்சி துரைசாமி லே அவுட் பகுதியில் 18.50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலை கட்டிடத்தினையும், ஜெயராம்பேட்டை பகுதியில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம், அதேபோல் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் இரண்டு இடங்களில் ரூபாய் 19.55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கழிவறை கட்டிடம் உள்ளிட்ட 2 கோடியே 53 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முடிக்கப்பட்ட கட்டிடங்களையும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி மற்றும் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வினோத் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.